மேகலை என்கிற புதினம் வெளியிடப்படுகிறது. மானசீகன் மிகச்சிறந்த பேச்சாளர். அவர் பேசுங்கள், பெய்யென பெய்யும் மழை என்பதைப் போல இதை குறித்து பேசுங்கள் என்றால் பேசிவிடுவார். அவ்வளவு அதன் மேல் ஆளுமை நிறைந்த பேச்சாளர். பேசிக்கொண்டே தெரிந்த பேச்சு பேச்சென்னும் பெரும்பூனையாக தெரிந்த மானசீகன் இரண்டு ஆண்டுகளாக எழுத்தெழுத்தென்று தெரிகிற பெரும்பூனையாக ஆகிவிட்டார். சென்ற ஆண்டு ஒரு பாரிய நாவல் ஒன்று வந்தது. அதை எழுதிய கைவீக்கம் தீருவதற்குள் அடுத்து அதற்கு முக்கால் திட்டத்திற்கு இருக்கிற மற்றொரு பாரிய நாவலை எழுதி வெளியில் கொண்டு வந்திருக்கிறார். அவ்வளவு படைப்பூக்கமுள்ள மானசீகனுடைய மேகலை என்கிற அந்த நாவலை கொள்ளு நதீம் வெளியிடுவார். சாதாரணமாக கொள்ளுகிறவர்கள் கொள்ள வேண்டும், ஆனால் கொள்ளுகிறவர் வெளியிடுவார். துரை தமிழ்ச்செல்வன் பெற்றுக்கொள்வார். சவிதா அவர்கள் உரை நிகழ்த்துவார். வெளியீடு. அவர்கள்தான் இதை குறித்து முழு உரையையும் ஆற்ற வேண்டியவர். என்றாலும் கொள்ளு நதீம் அவர்களும் துரை தமிழ்ச்செல் தமிழ்ச்செல்வன் அவர்களும் நாவலை குறித்து சில சொற்கள் பேசுவார்கள். முதலில் கொள்ளு நதீம் அவர்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். இருபத்தி ஒன்றாந்தேதி கோயம்புத்தூர் போயிருந்தேன். அப்போ அண்ணாச்சி வந்து அண்ணாச்சியை பார்த்தேன். ஒரு ஒரு வாரம் கழித்து மானசீகன் வந்து ஃபோனில் பேசினார். இந்த நூல் படிக்கலை நான், கிடைக்கல எனக்கு, படிச்சிருவேன்னு நினைக்கிறேன். இதுக்கு முந்தி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரியில் வந்து மூன்றாம் பிறை நாவல் வந்தது. இப்போ இருபத்தி ஆறு இந்த ஜனவரி இப்போ புத்தக கண்காட்சிக்கு இந்த மேகலை நாவல் வந்திருக்கு. அடுத்து ஒரு அறிவிப்பும் கொடுத்துருக்காரு. இருபத்தி ஏழுக்கு வந்து இன்னொரு ஒரு நாவல், ஒரு ஒரு பெரிய நாவல் ஒன்று. மானசீகன் வந்து பேராசிரியர் ஆறுமுகத்தமிழன் அவர்கள் சொன்ன மாதிரி வந்து பேச்சு இந்த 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 மாதிரியான இதில் இருக்கிறவர். இப்போ வந்து நவீன இலக்கியத்தில் வந்து அவர் வந்து மூணு மூணு பெரிய நாவல் எழுதியிருக்காரு. சிறுகதைகள், அவருடைய ஒரு ஒரு சிறுகதை வந்து ஒத்தக்கை இப்ராஹிம்னு ஒரு கதை இருக்கும். ரூமியை பற்றி நம்ம பேசும்போது வந்து ரூமியை வந்து இந்தியாவுக்கு வரவே இல்லை, யானையை பார்த்ததே இல்லை. ஆனால் வந்து அவருடைய ரூமியுடைய மஸ்னவியில் வந்து நிறைய யானை பற்றி உள்ள இது வரும். அந்த மாதிரி வந்து இந்த இந்த நாவல் இந்த அவை மானசீகனுக்குரியது. இருந்தாலும் வந்து இந்த கூட்டம் தொடங்குறதுக்கு முன்னாடி வந்து பேராசிரியர் மானசீகன் வந்து தோழர் அமலனை பார்த்து இந்த அறிமுகப்படுத்தி ஒரு சின்ன ஒரு இதை சொன்னார். இது வந்து அமலன் ஸ்டான்லி ஆகட்டும், மானசீகன் ஆகட்டும், இதில் இதில் பேராசிரியர் வந்து கூட்டம் தொடங்குறதுக்கு முன்னாடி வந்து சொன்னார், வழக்கமாக பார்க்குற முகங்கள், வழக்கமாக எழுதுகிறவங்க, வழக்கமாக வாசகர்களாக இருக்கிறவங்க தான் நிறைஞ்சற ஒரு ஒரு சபை. ச ஒரு சனிக்கிழமை மாலை வந்து சென்னை நகரத்தில் வந்து இந்த மாதிரியான கூட்டங்களுக்கு வர்றதுங்கிறது வந்து ரொம்ப குறைச்சலான ஆட்கள் தான் வரும், குறைச்சலான ஆட்கள் தான் எழுதுகிறாங்க. அமலன் ஸ்டான்லி வந்து எழுதின அந்த தானாய் நிலை நின்ற தற்பரம், இப்போ புத் புத்தம், இந்த இந்த நாவல், ஓரானா கிருஷ்ணனை பற்றியெல்லாம் கூட சொன்னாங்க. அப்போது இது இந்த இதில் வந்து மானசீகன், அமலன் ஸ்டான்லி வெவ்வேறு முகங்கள், வெவ்வேறு வடிவங்களாக இருக்காங்களே தவிர இது தமிழினியுடைய ப இந்த இந்த இது இதனுடைய ப்ராடக்ட்டு தான் இவங்க. இதில் எழுதக்கூடிய நம்முடைய சக எழுத்தாளர்கள் ச கொண்டாடப்பட வேண்டிய இதில் இது அந்த மாதிரி தான் நான் நினைக்கிறேன். வெவ்வேறு முகங்கள் தான் இவங்க. இதில் வந்து மானசீகன் வந்து எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அண்ணாச்சி வந்து என்னை கோயம்புத்தூரில் பார்த்துட்டு ஏன் மூன்றாம் பிறையை பற்றி ஒன்றுமே சொல்லலை, அல்லது சொல்லலைன்னா வந்து அது வந்து அவ்வளோ, அதாவது சாதாரணமாக வந்து முஸ்லீம் சிறுகதைகள் அல்லது முஸ்லீம் இலக்கியத்தில் வந்து முஸ்லீம்கள் வந்து ரொம்ப கம்மியாக தான் வந்து அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் இருக்குது. அதில் வந்து ம மானசீகனுடைய அந்த மூன்றாம் பிறை நாவல் வந்து எடுத்தோடனே வந்து சில நேரங்களில் டீயோ அல்லது வந்து ஒரு ரொம்ப கொதிக்கிற ஒரு இதை வந்து எடுத்தோடனே நமக்கு வந்து கை வந்து அப்படியே உடனே கீழே வச்சிருவோம். அந்த மாதிரியான ஒரு நாவல் எனக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுத்து நான் வந்து அதை பற்றி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் செறிவாக எழுதணும்னு நினைக்கிறேன். தோழர் விக்னேஷ் வந்து அதை பற்றி விரிவாக வந்து காலச்சோட்டிலையும் வேறு சில இதுலேயும் எழுதியிருக்காரு. சரி, முஸ்லீம் பின்புலத்தில் உள்ள ஒருத்தர் மேகலை இந்த நாவல் எதை பற்றி பேசுது இது எதுவுமே எனக்கு தெரில. இருந்தாலும் வந்து அமலன் ஸ்டான்லி மேடையில் வச்சு பார்த்துட்டு அவரோட சூஃபி ந நிகழ்வுகளுக்கு போகிறது, சூஃபி சமாதியில் பற்றி கூட மேடையில் பேசும்போது சொன்னாங்க. அப்போது அமலன் ஸ்டான்லிங்கிறவருடைய வேற ஒரு பின்புலத்தையோ மானசீகனுக்கு இருக்கிற ஒரு பண்பாட்டு பின்புலத்தையோ ஒரு மத பின்புலத்தையோ நாம் கண்டுக்காமல் அதை வந்து இக்னோர் பண்ணிவிட்டு நம்ம வந்து நம்ம பார்க்க வேண்டிய ஒரு படைப்பாளிமுடைய இதை வந்து பார்த்தோம்னா அதில் உண்மையிலேயே வந்து அதில் எடுத்துக்கிறதுக்கு டேக்அவே அதில் இருக்குன்னு தான் நான் நம்புகிறேன். புத்தக கண்காட்சியில் நான் வந்து இந்த ரெண்டு ரெண்டு நூலையும் சரி, தமிழில் வழக்கமாக வந்து வரக்கூடிய எல்லா நூல்களும் வந்து ரொம்ப இதுவாக தான் இருக்கும். அந்த வகையில் வந்து இது இந்த புத்தகத்தை வந்து தோழர் வந்து அவங்க வந்து அதை மதிப்புரை ஆற்றுவாங்க. அதை வந்து நானும் கேட்கறதுக்கு த இதுவாக இருக்கேன். புக்கு வந்து கூடிய விரைவில் வந்து நாளையோ நாளை மறுநாளும் புத்தக கண்காட்சிக்கு போயிட்டு அதை படிக்கணும். மூன்றாம் பிறை வந்து த உண்மையிலே ஒரு நல்ல ஒரு மகத்தான ஒரு நாவல். தமிழினி இவரும் சொன்னார், விக்னேஷும் சொன்னார், அண்ணாச்சி வந்து வச்சிருக்காரு புத்தம், அது எப்போ வெளியிடுவாரோ அப்போ தான் வெளியிடு. அந்த மாதிரி வந்து ஒரு டெக்ஸ்ட்டை வந்து அவர் வந்து ரொம்ப பிரமாதமான ஒரு இதை பண்ணி தான் போடுவார். அதனால் மேகலையும் படிக்கணும். தொடர்ந்து வந்து அமலன் அமலனை பற்றி சொல்லணுன்னா வந்து சூஃபி அவர் அவர் அவரோட பேக்ரவுண்டு அவர் அவர் யாருன்னே எனக்கு நமக்கு வந்து புரிஞ்சிக்கிறதுக்கு அவர் ஒருத்தர் வந்து ஒரு க ஒரு எல்லையை கடந்து அவருடைய இதை வந்து எழுதும்போது தான் வந்து அது வந்து ஒரு கலைஞனாக அவர் வந்து ஒரு பிரமாண்டமாக வெளிப்படுவாருன்னு நினைக்கிறேன். மானசீகனுக்கும் அந்த ஒரு இது இருக்குன்னு நினைக்கிறேன். அவருடைய ஒரு தினசரி சூழலில் அவர் பணிபுரிய இடத்துல அவருக்குள்ள ஒரு சூழல் இருக்கும், வாழ்க்கை சூழல் இருக்கும். அவர் மேகலையை ஏன் எழுதுறாரு அது அதை பற்றி யோசிக்கிறதுக்கு ஒரு பிஹெச்டி ஒரு எம்ஃபிலோ பண்ணணும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி வந்து தோழர் வந்து அடுத்து சுதாகர் வந்து அதை பற்றி ஏதோ சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, மிக்க நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இந்த மாலை வேளையிலே நண்பர் சொன்ன மாதிரி இது ரொம்ப மைனாரிட்டி பீப்புள்ஸ். இந்த மைனாரிட்டி பீப்புள் ஒரு இடத்துல அசம்பிள் ஆகி எல்லாரும் பப்பு பொழுதுபோக்குக்காக சில நேரங்கள் செல்லும் பொழுது, சில இடங்களுக்கு செல்லும் பொழுது எல்லாரும் படிப்புக்காக வாசிப்புக்காக ஒரு இடத்துல குழுமி இருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் இருக்குது. நான் அந்த நாவலை படிக்கலை, ஆனால் நான் அந்த நாவலோட ஆசிரியர் மானசீகனை பற்றி பேச வந்திருக்கேன். நான் மானசீகனின் மாணவன். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு மானசீகனிடம் மாணவனாக பயின்ற பெருமைக்குரியவன் நான். எப்படின்னா, தொண்ணூறு காலகட்டங்களில் தமிழ் வாதியார் எப்படி இருப்பார் அப்படின்ற எந்த பிம்பமும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி நாலில் எங்களுக்கு அறிமுகமானார் மானசீகன். அதிலிருந்து இது நாள் வரலையும் ஆலமரத்துக்கு கீழே செடிகள் வளராது அப்படின்ற ஒரு பழமொழி இருக்குது. ஆனால் மானசீகன்ற அந்த தமிழ் ஆலமரத்துக்கு கீழே பல குட்டி குட்டி தமிழ் செடிகள் முளைச்சதுன்னா அந்த பெருமை மானசீகனை தான் சேரும். இது நாள் வரலையும் தமிழ் மேலே எங்களுக்கெல்லாம் ஒரு ஆர்வம் இருக்குது, வாசிப்பு மேலே ஒரு ஆர்வம் இருக்குது. புத்தகத்தை தாண்டி நாங்கள்லாம் வாசிக்க வந்திருக்கோம் அப்படின்னா அதுக்கு மானசீகன் மிகப்பெரிய காரணம். இது எப்படி போய் முடிஞ்சதுன்னா, ரெண்டாயிரத்தி எட்டில் நான் கல்லூரி படிப்பு முடிச்சுட்டு நான் தமிழ் தான் படிப்பேன் பிஜி அப்படின்னு எங்கள் வீட்டில் சண்டை போட்ட காலங்கள் இருக்குது. அதெல்லாம் தாண்டி இந்த இடத்துல நான் ஒரு சட்டம் முடித்து விட்டு ஒரு பொது வாழ்க்கையில் இருக்கும் பொழுது இந்த இடத்துல மானசீகனோட நாவலை பெறுற அளவுக்கு ஒரு பெருமைக்கு உரியவனாக நான் அந்த இடத்துல வந்து நிற்கிறேன். எல்லாம் தாண்டி மானசீகனின் இது பதிமூன்றாவது புத்தகம் தமிழினி பதிப்பகத்தில். மென்மேலும் இது போன்ற வெளியீடுகள் மானசீகனிடமிருந்து வர வேண்டும் என்று அவருடைய மாணவனாக விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
அரசியலில் இருக்கிறவர்கள் எளிதாக ஒளி வாங்கியை விட்டுவிட மாட்டார்கள். ஆனாலும் ரொம்ப மானசீகனுடைய மாணவராக இருக்கிறவரும் எளிதாக ஒலி வாங்கியை விட்டுவிட மாட்டார். ரெண்டு நிபந்தனைகளையும் தாண்டி ரொம்ப சுருக்கமாக சில செய்திகளை சொல்லி முடித்தார். இனி மேகலையினுடைய நூலாசிரியர் மானசீகன் பேசுவார்.
ஒரு பாரசீக கவிதை உண்டு.
எவ்வளவு பெரிய காதலனாக இருந்தாலும் தனக்குத்தானே முத்தம் கொடுத்து கொள்ள முடியாது. அதை போல மற்ற நூல்களை குறித்து பேசச் சொன்னால் நான் மணிக்கணக்காக எப்போதும் பேசுவேன். இதே புத்தத்தை என்னிடம் கொடுத்திருந்தாலும் தியான அனுபவமும் உள்ளவன் என்கிற முறையில் என்னால் புத்தத்தை ஒரு மணி நேரம் கூட பேசியிருக்க முடியும். ஆனால் என்னுடைய நாவல் குறித்து, மூன்றாம் பிறை குறித்து பேசுகிற போதும் அப்படித்தான். நான் அதிகம் பேசவில்லை, இப்போதும் பேசப்போவதில்லை. ஆனால் ஒன்றை மட்டும் இந்த தருணத்தில் சொல்ல விளைகிறேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தான் என்னுடைய முதல் நூல் வெளிவந்தது. இது பதிமூணாவது நூல், இரண்டாவது நாவல். மேகலை தமிழினுடைய மிக முக்கியமான விமர்சகர்களால், எழுத்தாளர்களால் மூன்றாம் பிறை அடையாளம் காட்டப்பட்ட நூலாக இருக்கிறது. இப்போது இரண்டாவது நாவலாக மேகலை எழுதியிருக்கிறேன். என்னுடைய மனதில் இன்னும் பதினோரு நாவல்களை எழுதுவதற்கான கருவும் அதை எழுதுவதற்கான திடமும் மொழி வளமும் உள்ளதாக நான் நம்புகிறேன். அது எனக்குள் இருக்கிறது. அடுத்த மூன்றாவது நாவல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வரை தமிழகத்தினுடைய அறுபதாண்டு கால வரலாற்றை ஐந்து நண்பர்களின் பின்னணியாக வைத்து சொல்லப்போகிற ஒரு பிரம்மாண்டமான நாவலை நிச்சயமாக அடுத்த ஆண்டோ அல்லது அதற்கு அடுத்த ஆண்டோ இதே இடத்தில் நாம் சந்தித்து அது குறித்து உரையாடுவோம் என்கிற செய்தியும் இந்த தருணத்தில் நான் பகிர்ந்து கொள்கிறேன். இது எல்லாவற்றையும் தாண்டி மேகலை குறித்து பேசப்பட்ட விஷயங்களுக்கு நிறைய பதில் சொல்லலாம். ஆனால் அதற்குரிய தருணமும் நேரமும் இதுவில்லை என்று நான் நம்புகிறேன். மூன்றாம் பிறைக்கோ மேகலைக்கோ எதிர்காலத்தில் அங்கீகாரங்கள் கிடைக்கலாம், கிடைக்காமலும் போகலாம். ஆனால் என்னை பொறுத்தவரை மிக கராராக எந்த நாவலாசிரியருக்கும் எந்த எழுத்தாளனுக்கும் அவர்களுக்கு உரிய இடத்தை, அவர்கள் எவ்வளவு நெருங்கிய நண்பர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் தினந்தோறும் சந்திக்கக்கூடிய மனிதர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு அவர்களுக்குரிய இடத்தை கராராக மதிப்பிடுகிற தமிழினி மூன்றாம் பிறையையும் மேகலையும் மேகலை நாவலையும் தமிழ் கிளாசிக்கல் சீரியஸ் என்று போட்ட அந்த அடைமொழியை விட மிகப்பெரிய விருதை இந்த இரண்டு நூல்களும் பெறப்போவதில்லை. வருகை புரிந்த அனைவருக்கும் என்னுடைய அன்பும் நன்றியும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பது வரைக்கும் இருக்கிற தமிழ்நாட்டினுடைய வரலாற்றை ஐந்து நண்பர்களை கொண்டு அடுத்த புனைவாக எழுத இருக்கிறேன். இதே அரங்கிலேயே சந்தித்து அந்த நாவலையும் வெளியிடுவோம் என்று முன்னோட்டி இருக்கிறார். ஏற்கனவே ஐந்து நண்பர்களை வைத்து திருப்பூரின் கதையை எழுதிய எம் கோபாலகிருஷ்ணனை வைத்தே அந்த நூலையும் வெளியிடுவோம் கோ ஆமாம், கோபாலுக்கு ஒரு படம் வச்சுருக்காங்க தமிழினியில். அவர் பணியில் சேரும்போது எடுத்த படம். இப்போ பணி ஓய்வு பெற்றதுக்கு பிறகு இன்னும் அதே படம் தான் இருக்குது. அதனால் இந்த நூலை வெளியிடும் போதும் அவரை வச்சே தான் வெளியிடுவோம். இனி நன்றியுரை சொல்வதற்கு மோகனரங்கன். நாங்களெல்லாம் எல்லாம் ஒரே முகங்கள் தான் மறுபடியும் தலைமையாக இருக்கும். நன்றியுரை சொல்லும், நூல் வெளியிடும், நூலை பெற்றுக்கொள்ளும், நன் எல்லாத்துக்கும் ஒரே ஆள் தான் வரும். ஏன்னா இதெல்லாம் ஒரு தமிழினி குழு. அதனால் இந்த ஆளுகளை விட்டால் வேறு ஆளுக வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. மோகன் வந்து அவருடைய நிழலுக்குள் ஏகப்பட்ட ஆட்கள் பதுங்கி கொள்ளலாம் நிமிர்ந்து நின்றார் என்றால், ஆனால் அவர் சொல்லின் நிழலுக்குள் பதுங்கிக் கொள்வதற்கு முயன்று கொண்டிருக்கிறார். அவர் இப்போது நன்றியுரையாற்றுவார்.
சமீபத்தில் சென்னையில் உரையாற்றிய கவிஞர் சுகுமாரன் வந்து ரெண்டாயிரத்துக்கு பிறகு பிறகான காலத்தை வந்து தமிழ் இலக்கிய நாவல்களின் காலம் என்று சொன்னார். அவ்வாறான ஒரு காலத்தில் பெரும்பாலான நாவல்கள் வந்து தமிழ் வெளியீடாக வந்தவைதான். அந்த வகையில் இன்றும் இரண்டு முக்கியமான நாவல்கள் வந்து இங்கே வெளியிடப்பட்டது. அந்த நாவல்களின் ஆசிரியர்கள் மானசீகன், அமலன் ஸ்டான்லி இருவருக்கும், அந்நூலை வெளியிட்ட நண்பர்களுக்கும், பெற்றுக்கொண்ட நண்பர்களுக்கும், அந்த நூலை பற்றி விரிவாக உரையாற்றிய விக்னேஷ், கோகுல் பிரசாத், சவிதா, பன்னீர்செல்வம் ஆகியோருக்கும் இவ்வளோ நேரம் பொறுமையுடன் அமர்ந்து கேட்டிருந்த உங்களுக்கும் தமிழினியின் சார்பாக நன்றி, வணக்கம்.